அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. இன்னைக்கு நம்ம எந்த தலைப்பை பற்றி பார்க்க போறோம்னா, சமூக வலைதளங்கள் ஆபாச கூடாரமாக மாறி இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி சார்ந்து இயங்குற இந்த தம்பிங்க அண்ணனுங்க, இவங்க தான் வந்து இந்த வலைதளங்களை வந்து ஆபாசமாக சித்தரிக்கிறாங்க. சமூக வலைதளங்கள்ல ரொம்ப மோசமாக எழுதுறாங்க சில தம்பிகள். ஏன்னா உணர்ச்சி வசப்படுறது சகஜம், நம்ம இன்னைக்கு பேசிடலாம் அதை. ஏன்னா கட்சி சார்ந்து, நான் ஒரு கட்சியை சார்ந்து இருக்கேன்னா, நான் ஒரு பதிவு போடும்போது தப்பான ஒரு பேடு வேர்டு கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி போடும்போது அதை என் கட்சியை சார்ந்தவங்க பார்க்கும்போது ரசிப்பாங்க. ஸோ அந்த கட்சி ஆப்போசிட்ல இருக்கிற கட்சிக்காரவங்க அதை அருவருப்பாங்க. ஆனால் பப்ளிக்கா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன் இப்படி பண்றீங்க? ரொம்ப மோசமா எழுதுறீங்க. உங்களால செல்ஃப் கண்ட்ரோல் கொஞ்சம் கூட இல்லை. இந்த ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஒரு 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 பொம்பளைய பார்த்து, ஒரு பொண்ணை பார்த்து ஒரு டேஷு அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, அவங்க கூரை மேல ஏறி நின்னுட்டு டேஷ்ன்னு சொல்லுவாங்களாம். அப்படி ஒரு பழமொழி இருக்கு. இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும், இப்போ நான் வந்து இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். என் பதிவை நீங்க பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் என்ன தோணும்னா, எங்க தலைவரை ஒருத்தர் பேசுறாரு, அதுக்கு நாங்கள் எதிர்வினை தானே ஆட்டுறோம் அப்படின்னு சொல்றோம். எதிர்வினை அவங்க என்ன சொன்னாங்களோ அதுக்கான பதிலை சொல்லுங்க. அதை விட்டுட்டு தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ண வேணாம்னு தான் நான் சொல்றேன். உங்களை நான் எதிர்வினை ஆற்ற வேணாம்னு சொல்லவே இல்லை. சமூக வலைத்தளங்கிறது வந்து உங்க நல்ல ஆரோக்கியமான விவாதங்களா செய்யுங்க, எதிர்வினை ஆற்றுங்க. ஒரு வார்த்தை சொல்றாருன்னா நீங்க சரியில்லை, நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னா, ஆமாப்பா நாங்க அப்படிதான்ப்பா பண்ணுவோம், இதுதான்ப்பா எங்களுடைய அரசியல், இதுதான்ப்பா எங்களுடைய முறைகள், நாங்க இப்படிதான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீ அப்படி நீ இப்படி அந்த டேஷ் டேஷ் நீங்க விட்டு பேசுறீங்க. அது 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 பதிவாகும். அது பாக்குறீங்களா இல்லையா? இப்ப இது இது எப்படி தடுக்கணும்னு கேட்டா, இப்ப என் பையன் இருக்கான், ஒரு தப்பான ஒருத்தர் பேசுறான், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க அப்பா இன்னார் பையனா, இன்னார் பையன் பாத்தியா எப்படி பேசுறான் பாத்தியா, அவன் அப்பா அப்படிதான் இருப்பானோ அப்ப அப்படின்னு என்ன தப்பா நினைப்பாங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? என்ன தப்பா நினைப்பாங்க. ஸோ அப்படி இப்ப என் பையன் பண்ண தப்புக்கு பொறுப்பு யாரு ஏத்துக்கணும்? நான் ஏத்துக்கணும். அப்ப நீங்க பண்ற தப்பு, நீங்க ஒரு கட்சியவோ ஒரு இதையோ ஒரு ஏதோ ஒரு அமைப்பையோ சார்ந்திருக்கீங்க. அப்ப நீங்க தப்பான ஒரு பதிவு போடும்போது அது உங்க தலைவர், அப்பா ஸ்தானத்துல இருக்கிற தலைவர், அது யாரா வேணா இருக்கலாம், டிஎம்கேவா இருக்கலாம், டிவிகேவா இருக்கலாம், அண்ணா டிஎம்கேவா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், நாம் தமிழரா இருக்கலாம், விசிகேவா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். ஆனா அவங்க தான் பொறுப்பு ஏத்துக்கணும். ஒரு அப்பா வந்து ஒரு பிள்ளையை எப்படி வழி நடத்தணும்? இப்படிதான் வழி நடத்துவாங்களா?
டேஷ் டேஷ்னு பேச சொல்லுவாங்களா? எதிர்வினை இப்படிதான் ஆட்ட சொல்லுவாங்களா? நம்ம கூட பிறந்த சகோதரிகள் இருக்காங்க, சகோதரர் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு எல்லாருமே போன் யூஸ் பண்றாங்க, போன் பயன்படுத்துறாங்க, எல்லாருக்கிட்டையும் இருக்கு. வீட்டுல 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேர்கிட்டையும் ஹேண்ட் போன் இருக்கு. ஸோ அப்போ அவங்க அதை அந்த பதிவை அவங்க பார்க்கும்போது அவங்க மனம் எப்படி எவ்வளவு முகம் சுளிப்பாங்க? ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? இதை சரி செய்யறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. எந்த அமைப்பை சார்ந்த அந்தந்த தலைவர்கள் தான் தொண்டர்கள்ட்ட, குறிப்பா இளம் வயது இளைஞர்கள் இருக்காங்களா, இளைஞர்கள் 20 to 25 30 வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்கள், இதுல பெரியவங்களும் செய்யறாங்க. என்ன கட்சி சார்ந்து என் தலைவனை பேசிட்டேன், என் தலைவனை பேசிட்டேன். உங்களுக்கும் இதை மாதிரி பதிவு போடுற தாங்கிக்க முடியாம தன் தலைவரை ஒருத்தர் பேசிட்டாருங்கிறதுக்காக எதிர்வினை இவ்வளவு கேவலமா ஆற்றுற உங்களுக்கும் ஒரு கொலைகாரனுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? 1% கூட வித்தியாசம் கிடையாது. ரெண்டு பேரும் சேம் தான். அவனும் அந்த உணர்ச்சி வசப்பட்ட அந்த ஒரு செகண்ட்ல ஒருத்தரை கொலை பண்றான். அதே தான் நீங்களும் பண்றீங்க. அவன் உயிரை எடுக்கிறான், நீங்க வச்சு கொள்றீங்க. இதை வந்து முக்கியமா தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், தொண்டர்களுக்கு இது ஒரு அறிக்கையா விடணும். ஆபாசமா எழுதாதீங்க, ஆபாசமா பேசாதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். ஏன்னா அவங்க தான் வழி நடத்தணும். ஏன்னா அவங்க தானே அப்பா ஸ்தானத்துல இருக்காங்க. ஸ்டாலின் ஐயெல்லாம் அப்பான்னு சொல்லும் போது சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாரா, அவங்கெல்லாம் முன்னெடுத்து சொல்லணும். தயவு செய்து சமூக வலைதளங்களை யூஸ் பண்றவங்க, அந்த எக்ஸ் தளத்தெல்லாம் யூஸ் பண்றவங்க, எந்த கட்சிக்காரங்களா கூட நீங்க இருந்துட்டு போங்க, ஒரு அண்ணனா தம்பியா எல்லாருமே என் சொந்தங்கள் தான், எல்லாருக்கும் தான பதிவு தான் இது. இது ஒருத்தரை சார்ந்து இந்த கட்சிக்காரங்க அவங்களாம் யாரையும் குரல்லாம் சொல்ல வரல. யாரெல்லாம் பயன்படுத்துறீங்களோ, இந்த ஐடி விங்குன்னு ஒரு நேரம் வச்சு எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் வச்சிருக்கீங்க, அவங்க பண்ற அநியாயம் அதை விட பெரிய அநியாயம் இருக்கு. இது யாரை குறை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கெல்லாம் தலைவர்கள் சரியில்லை. அப்பா சரியா இருந்தாருன்னா பிள்ளைங்க சரியா இருக்கும். ஒரு குடும்பத்துல தலைவன் சரியா இருந்தா அது கீழே இருக்கிறவங்க அத்தனை பேரும் கரெக்டா அவங்க வேலையை கரெக்டா பார்ப்பாங்க. இந்த அரசியல் தலைவர்கள் தயவு செய்து தொண்டர்களுக்கு சொல்லுங்க, ஆபாசமா மத்தவங்க புண்படுற மாதிரி பேசாதீங்க. தமிழ் சமூகத்துல இது வந்து ரொம்ப கேவலமான விஷயம். தயவு செய்து இப்படி பேசாதீங்க உறவுகளே, கை கூப்பி கேட்டுக்கிறேன். தயவு செய்து போடுங்க, எதிர்வினை ஆற்றுங்க, கருத்தியலா ஆற்றுங்க. இல்ல உங்களுக்கு என்ன கேட்டாங்களோ அதுக்கான பதிலை நீங்க சொல்லுங்க. உங்க அப்பா பேசினா நீங்க அப்படிதான் பேசுவீங்களா? உங்க அக்கா தங்கச்சி பேசினா அப்படிதான் பேசுவீங்களா? பதில் சொல்லுவீங்களா? இது மாதிரி பேட் வேர்டு தான் யூஸ் பண்ணுவீங்களா?
நீ ஒரு டேஷு, அவர் ஒரு டேஷு, இதை இப்படிதான் பேசுவீங்களா? இதை அரசியல் தலைவர்களும் கொஞ்சம் பரிசீலிக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து உறவுகள், சமூக வலைத்தளங்களை யூஸ் பண்ணும் உறவுகள் பயன்படுத்துகிறவங்க தயவு செய்து பேட் கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க, பேடு வேர்டு யூஸ் பண்ணாதீங்க. எதிர்வினை ஆற்றுங்க, ஆரோக்கியமான சண்டை போடுங்க. சண்டை முக்கியம். ஒரு உறவுன்னு இருந்தால் இதெல்லாம் சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கணும். அப்பதான் அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எதிர்வினை ஆற்றுங்க, தப்பு இல்லை. ஆனால் கெட்ட வார்த்தைகளையோ பேடு வேர்டையோ யூஸ் பண்ணாதீங்க. வீடியோவை பார்த்த அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.